கடற்கொள்ளையன் அத்தியாயம் ஆறு. லோட்டஸ் ஸ்டாரின் சம்பவத்துக்கு பிறகு மூன்று நாட்களுக்கு அப்புறம் சென்னையோட துறைமுகத்தில் பெரிய கூட்டம். செய்தித்தாள், தொலைக்காட்சி, இணையம் எங்கே பார்த்தாலும் அதே தலைப்பு. லோட்டஸ் ஸ்டாரில் நடந்த கருப்பு அலை தாக்குதலில் மாலுமிகள் சிலர் உயிர் பிழைத்திருந்தாலும் பலர் கொல்லப்பட்டன. நேவி வீரர்களும் பலர் உயிரிழந்தன. ஆனால் பெரிய பேரழிவாக கப்பல் முழுமையாக வெடிக்கவில்லை. செய்தியாளர்கள் இன்ஸ்பெக்டர் அருணிடம் கேட்டார்கள், கருப்பு அலைகள் முழுமையாக அழிந்து விட்டதா, இல்லை இன்னும் ஆபத்துகள் இருக்கா? அருண் புன்னகையுடன் பதில் சொன்னார், கருப்பு அலைகளின் தலைவன் ராஜன் இறந்து விட்டார். ஆனால் இதுவே முடிவு என்று சொல்ல முடியாது. இந்த நிழலில் இன்னும் யாரோ இருக்கிறார்கள். அந்த வார்த்தை அரசியல்வாதிகளுக்கு பிடிக்கவில்லை. மக்களுக்கு பயம் உண்டாகிற மாதிரி பேசக்கூடாதுன்னு அமைச்சர் ரமேஷ் கத்தினார். அருண், உன் வேலை போலீஸ் வேலை தான், அரசு வேலையை பற்றி நீ பேச வேண்டாம். அருண் அமைதியாக பார்த்தான். அந்த அரசியல்வாதியின் குரலில் பின்புறம் ஏதோ மர்மம் இருப்பது போல் அவனுக்கு தோன்றியது. மீரா அந்த சம்பவத்துக்கு பின் சேனலுக்கு வந்தார். அவளை எல்லாரும் ஹீரோ மாதிரி பார்த்தாங்க. ஆனாலும் அவளோட மனதில் ஒரு கேள்வி ஒலித்து கொண்டே இருந்தது. ராஜன் இறந்தாலும் அந்த கருப்பு அலைகள் யாரால் உருவாக்கப்பட்டது? இதன் பின்னணி தான் என்ன? அந்த பெரிய நெட்வொர்க்கின் பின்னால் இருக்கும் நிழல் யார்? அவள் செய்திகளில் கவனங்களை செலுத்தினாள். பொருளாதார வர்த்தகம், அரசியல்வாதிகள், துறைமுகம் மாபியா எல்லாரும் எல்லாரும் அந்த கருப்பு அலைக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்று சந்தேகித்தாள் மீரா. ரவி ராஜனிடம் வாங்கிய ஜிப்பை பரிசோதனை செய்வதற்காக அனுப்பியிருந்தார். அதிலிருந்து முடிவு வந்திருந்தது. அதில் ஒரு ஃபைல் சேவ் ஆக இருந்தது. ஆனால் அந்த ஃபைல் ஓப்பன் பண்ண முடியல. ஆனால் அதில் ஒரே ஒரு குழு மட்டும் கிடைத்தது. புதிதாக வரும் கப்பல் மரீனா கிங் தான் அவர்களின் அடுத்த டார்கெட். அந்த குழுவை கேட்டு அருண் சிந்தனையில் ஆழ்ந்தான். Marina King foreign oil tank ship. இது இன்னும் சில நாட்களில் இந்தியாவுக்கு வந்து சேரும். அதில் அப்படி என்ன பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னு தெரியலையே. அந்த ஃபைலை யார் ரெடி பண்ணினார் என்று கேட்டார் அருண். ரவி மெதுவாக சொன்னார், சார், அந்த ஃபைலில் ஒரு ஐபி அட்ரஸ் ட்ரேஸ் பண்ணேன். அது நம்ம அமைச்சரோட ஆஃபீஸ்லேருந்து கனெக்ட் பண்ணியிருக்கு. அருணும் மீராவும் ஒரே நேரத்தில் அதிர்ச்சி அடைந்தன. இரவின் சிட்டி ஒதுக்குப்புறமாக உள்ள பங்களாவில் ரகசிய கும்பல் சில மேசையை சுற்றி உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் முகம் தெளிவாக தெரியவில்லை, நிழல்கள் மட்டுமே தெரிந்தது. அந்த நிழல்களின் நடுவே ஒருவர் மட்டும் குரல் கொடுத்தார். ராஜனின் சாவு ஒரு தியாகம். அதனால்தான் கருப்பு அலை இன்னும் வலிமையாக எழும். நம்மளுடைய அடுத்த மூவ் மரீனா கிங். அவரை எல்லாரும் ஐயா என்று அழைத்தார்கள். ஆனால் யாருக்கும் அவருடைய முகம் தெரியவில்லை.
அவர்தான் அந்த கருப்பு அலைக்கு பின் இருக்கும் நிழல். அந்த ஒதுக்குப்புற பங்களாவில் நடந்த ரகசிய கூட்டத்தை பற்றி ரவிக்கு தகவல் வந்தது. அந்த தகவலை கேட்டு அவர் அருணிடம் சொன்னார், சார், அந்த கருப்பு அலைக்கு பின் இன்னும் பெரிய தலை ஒன்று இருக்கு. நம்ம ராஜனை ஸ்டாப் பண்ணிட்டோம். ஆனால் இது வெறும் ஆரம்பம்தான். அலை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை நிறுத்துகிற புயல் மாதிரி நம்ம இருக்கணும். மரீனா கிங் கப்பலை நம்ம பாதுகாக்கணும். அதுதான் நம்மளுடைய அடுத்த ப்ராஜெக்ட். அத்தியாயம் ஏழு. மரீனா கிங்கின் வருகை. சென்னையில் வானம் அந்த காலை நேரத்தில் சாம்பல் நிறத்தில் மூடியிருந்தது. கடல்ல பெரிய புயல் வர்ற மாதிரி அந்த அலைகள் அங்கும் இங்கும் வேகமாக அலைத்து கொண்டிருந்தது. அந்த அலைகளின் நடுவே ஒரு பெரிய ஆயில் டேங்கர் கப்பல் இந்திய கடற்கரையை நெருங்கி கொண்டிருந்தது. செய்திகள் எல்லாம் பரபரப்பாக இருந்தது. எல்லா செய்தி சேனல்களும் ஒரே வார்த்தை, மரீனா கிங் இந்தியாவிற்கு வருகை, கருப்பு அலைகள் மீண்டும் தாக்குமா? மக்கள் மனதில் பயம். ஆனால் அரசு ஓப்பனாக சொல்ல முடியவில்லை. அரசியல்வாதிகளின் குரல், எல்லாமே பாதுகாப்புல இருக்கு, எந்த பயமும் வேண்டாம். மரீனா கிங் வந்து சேருவதற்கு முன் நேவி ஒரு பெரிய பாதுகாப்பை உண்டாக்கியது. ஹெலிகாப்டர்கள், நேவி வீரர்கள், நேவி கப்பல்கள் எல்லாரும் கடல் முழுக்க சுற்றி கொண்டிருந்தனர். ரவி அந்த ஆபரேஷனின் டைரக்டராக நியமிக்கப்பட்டார். ஒயர்லெஸில் அருணை அப்டேட் பண்ணி கொண்டிருந்தார். சார், கப்பல் வந்து நம்ம பாதுகாப்பு வலயத்தில் நுழைஞ்சிருச்சு சார். ஆனால் அந்த சிக்னலில் வேற சில கோட்டுகள் தெரிகின்றன. அருண் அதுக்கு உடனே பதில் சொன்னான். அது கருப்பு அலைகளுக்கான முதல் அசைவு. அதை ஒழுங்காக வாட்ச் பண்ணுங்க. மரீனா கிங்கின் கேப்டன் ஒரு வயதான ஆங்கிலேயன். அவருக்கு இந்தியன் நேவியின் ஃபுல் சப்போர்ட் இருந்தாலும் அவர் மனதுக்குள் ஒரு பெரிய பயம். அந்த இரவு மரீனா கிங் ஒரு இந்திய பெருங்கடலில் நுழைந்தது. அந்த நேரத்தில் ரேடரில் ஒரே குழப்பம். அதிகமாக கப்பல் வருகிறது என்ற அலாரம் ஒலித்து கொண்டிருந்தது. சுற்றிலும் இருள். அலைகளின் நடுவே கருப்பு நிற கப்பல்கள் வேகமாக பாய்ந்து வந்தன. ஒவ்வொன்றிலும் மிஷின் கன் ராக்கெட்டுகள் இருந்தன. ஒயர்லெஸில் மீண்டும் ஒரு குரல், கருப்பு அலைகள் மீண்டும் எழுந்துவிட்டது. நேவி வீரர்கள் துப்பாக்கியால் சுட ஆரம்பித்தனர். அலைகளில் தீ மின்னியது. கருப்பு அலைகளின் கப்பல் சில வெடித்தன. ஆனாலும் இன்னும் பல கப்பல்கள் மெரினா கிங்கை நோக்கி பாய்ந்தன. கேப்டன் அவர்களை பார்த்து அலறினார். அருண் கரையிலிருந்து ஒயர்லெஸின் மூலம் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனாலும் அவன் மனதில் ஏதோ ஒரு சந்தேகம் தோன்றியது. இது நம்மளை திசை திருப்புற மாதிரி இருக்கு. கருப்பு அலைகள் எப்போதுமே டபுள் பிளான் வைக்கும். இப்படி அவங்க பண்ண மாட்டாங்க. மெரினா கிங் வந்து அவர்களுடைய மெயின் டார்கெட் இல்லை, இன்னும் பெருசா வேற ஏதோ இருக்கு. மீரா உடனே கேட்டாள், அப்படின்னா மெரினா கிங் நம்மளை திசை திருப்புவதற்காகவா? அருண் அமைதியாக பதில் சொன்னான். ஆமாம், இந்த கப்பல் நம் கவனத்தை திசை திருப்பதான். ஆனால் அவர்களோட மெயின் டார்கெட் வேற ஏதோ இருக்கு. அதை நம்ம கண்டுபிடிச்சாகணும். மெரினா கிங்கில் ஏறிய கொள்ளையர்களில் ஒருவன் மாஸ்க் இல்லாமல் வந்தான். அவன் கண்களில் கடும் தீ, உடம்பு முழுக்க டாட்டோ.
அவனுடைய குரல் வேட்டைக்காரனைப் போல இருந்தது. நான் ராஜன் இல்லை, ஆனால் கருப்பு அலைக்கு புதிய தலைவன் நான் தான். அவனை எல்லோரும் காளி என்று அழைத்தார்கள். அவன்தான் கருப்பு அலைக்கு புதிய தலைவன். அவன் கூறினான், எனக்கு ஆயில் டேங்கர்லாம் வேண்டாம், அதற்கு கீழே இருக்கும் பாக்ஸ் மட்டும் போதும். அந்த வார்த்தையை கேட்டு கேப்டன் அதிர்ச்சி அடைந்தார். அது மிகவும் டேஞ்சர். அந்த கண்டெய்னரில் விலை மதிப்புள்ள துப்பாக்கிகள், வெடிகுண்டுகள், வெடிமருந்துகள் அதிகமாக இருந்தது. மரீனா கிங் கப்பலின் இருள் சூழ்ந்திருந்தது. அந்த கப்பல்ல இருந்த விலை மதிப்புள்ள வெடிமருந்து, துப்பாக்கிகளை எடுக்கத்தான் அவன் மரீனா கிங் கப்பலை குறிவைத்தான். அதில் இருந்த மர்ம பெட்டிகள் அவனுக்கு தெரிந்திருந்தது. கப்பலோட கேப்டன் பயந்து கொண்டே சொன்னார், இவை சாதாரண ஆயுதமில்லை, இது பெரும் அழிவை தரக்கூடிய சாதனங்கள். காளி சிரித்து கொண்டே பதில் சொன்னான், அப்படின்னா சரிதான், இதுதான் கருப்பு அலையோட வரப்பிரசாதம். வெளியில் கடற்படை வீரர்கள் போராடி கொண்டிருந்தனர். கப்பலுக்குள் நெருங்கும் படகுகளை தடுத்து நிறுத்தினர். ஆனால் கப்பலுக்குள் நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள் அவர்களுக்கு தெரியவில்லை. அருண் கூறினார், இந்த தாக்குதல் உண்மையான குறி அல்ல. கருப்பு அலைகள் வேற எதையோ நோக்கி நடக்கிறது. அந்த நேரம் கப்பலுக்குள் காளி தன் கூட்டத்திடம் சொன்னான், இந்த பெட்டிகள் நம் கைக்கு வந்துவிட்டது. ஆனால் இது போதாது. ஆனால் உண்மையான அடி இன்னும் பெரிய இடத்தில் விழப்போறது. சென்னை துறைமுகம் தான் நம்முடைய குறி. அதை பிடிச்சிட்டா நம்ம நாட்டோட இதயத்தை பிடிச்ச மாதிரி. அந்த வார்த்தைகளை கேட்டு கப்பல் கேப்டன் நடுங்கினான். அப்படின்னா மரீனா கிங் வெறும் மோசடியா? காளி சிரித்து கொண்டே சொன்னான், உண்மை எப்போதும் தாமதமாக தான் தெரியும். அங்கு அனைவருக்கும் புரிந்தது, கருப்பு அலைகள் வெறும் கொள்ளையர்கள் அல்ல, அவர்கள் பெரிய வலையமைப்பின் களம். மரீனா கிங் தாக்குதல் வெறும் நாடகம். ஆனால் உண்மையான தாக்குதல் சென்னை துறைமுகத்தில் காத்திருக்குது. அத்தியாயம் எட்டு. சென்னை நகரம் இன்னும் தூக்கத்தில் இருந்தது. வானம் முழுக்க மேகங்கள். கடலிலிருந்து வீசும் காற்று கரையை அதிர வைத்தது. ஆனால் அந்த இருளின் பின்னால் ஒரு புயல் நெருங்கி கொண்டிருந்தது. சென்னை துறைமுகம் நாடு முழுக்க சரக்கு வரவு செலவு நடக்கும் இதயம். அங்குள்ள ஒவ்வொரு கப்பல்களிலும் கோடி மதிப்புள்ள பொருட்கள் சுமந்திருந்தன. அந்த நேரம் காவலர்கள் சிலர் தேநீர் குடித்து கொண்டிருந்தன. ஏதோ மரீனா கிங் கப்பல்ல பெருசா பிரச்சனைன்னு சொல்றாங்க, ஆனால் நம்ம பக்கம் எல்லாம் நிம்மதிதான், அவர்களில் ஒருவன் சொல்லிக்கொண்டே சிரித்தான். ஆனால் யாருக்கும் தெரியவில்லை அந்த நிம்மதியே கடைசிதான் என்று. துறைமுகத்தின் பக்கத்து கடலில் சிறு படகுகள் அமைதியாக வந்து நுழைந்தன. அந்த படகுகளில் இருந்தவங்க கருப்பு ஆடை, முகமுடியெல்லாம் அணிஞ்சிருந்தாங்க. கையில கத்தியும் துப்பாக்கியும் வச்சிருந்தாங்க. அவர்கள் தான் கருப்பு அலை கும்பல்கள். இங்கு காவல் சின்ன சின்ன சோதனைகள் மட்டும்தான். நம்ம வேலை இப்பதான் ஆரம்பிக்குது, அவர்களுடைய தலைவன் குரல் எழுப்பினான். அவர்களோட படகு கரையை அடைந்ததும் சிலர் நீச்சல் போட்டு உள்ளே நுழைந்தன.
சிலர் போலியான அடையாள அட்டைகளோடு பாதுகாப்பு கதவுகளை தாண்டினர். அதற்குள் துறைமுகத்தின் இதயத்திற்குள் வலையை விரித்து விட்டனர். கடலோர கட்டுப்பாட்டு அறைகளில் அருண் மீராவும் கண்காணித்து கொண்டிருந்தனர். மரீனா கிங் கப்பல் பற்றிய தகவல் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. ஆனால் அருணோட மனசு அமைதியாக இல்லை. அவன் மீரா கிட்ட சொன்னான், நான் சொன்னது சரிதான். காளி மரீனா கிங்கை வெறும் சதி மாதிரி தான் பயன்படுத்தியிருக்கான். அவனோட உண்மையான குறி நம் கண் முன்னே இருக்கிறது. இந்த துறைமுகம்தான். மீரா பதட்டமாக கேட்டாள், அப்படின்னா இங்க தாக்குதல் நடக்க போதா? அருண் ஆழ்ந்த குரலில் சொன்னான், ஆமாம், அதுக்கு தான் இந்த இருள் காத்து கொண்டிருக்கிறது. துறைமுகத்தின் கிழக்கு பகுதியில் திடீரென்று ஒரு வெடிப்பு. சரக்கு கிடங்கு முழுக்க தீப்பிடித்தது. நெருப்பு நெருப்பு என்று அங்கிருந்தவர்கள் அலறின. காவலர்கள் ஓடினார்கள். அந்த குழப்பங்களுக்கு இடையே கருப்பு அலை கும்பல் உள்ளே நுழைந்தது. அங்கு வைக்கப்பட்டிருந்த ரகசிய பெட்டிகளை நோக்கி பாய்ந்தனர். மீரா உடனே செய்தியாளர்களை அழைத்தாள். இது சாதாரண தீ விபத்து இல்லை, இது திட்டமிட்ட தாக்குதல். கருப்பு அலைகள் நம் துறைமுகத்துக்குள் வந்துட்டாங்க. செய்தி பரவியவுடன் நகரம் முழுக்க பரபரப்பு. ஆனால் அதே சமயம் கருப்பு அலைகள் தங்களுடைய வேலைகளை முடிப்பதற்காக வேகமாக விரைந்து செயல்பட்டு கொண்டிருந்தன. அருண் நேரடியாக காவலர்களுடன் துறைமுகத்துக்குள் பாய்ந்தான். யாரையும் விட்டுட்டா பிடிக்க முடியாது, இங்கே நம்ம நாட்டோட இதயம் இருக்குது என்று கத்தினான். அந்த நேரத்தில் கப்பல்களின் இடையில் கருப்பு அலைக்காரர்கள் துப்பாக்கியை உயர்த்தினர். துறைமுகம் முழுக்க ரத்தம் சிந்தியது. அவற்றிற்கு இடையே ஒரு உயரமான உருவம் மெதுவாக நடந்து வந்தது. கையில் துப்பாக்கி, முகத்தில் சிரிப்பு. அவன் வேற யாரும் இல்லை, காளி. அந்த குரல் முழங்கியது. இந்த துறைமுகம் இனிமே கருப்பு அலைகளுக்கே சொந்தம். இந்த நாட்டை நாங்கள் அடிமைப்படுத்துகிற நாள் இப்போ வந்துடுச்சு. அத்தியாயம் ஒன்பது. சென்னை துறைமுகம் முழுக்க குழப்பம். ஒரு பக்கம் தீ, மற்றொரு பக்கம் வெடிப்பு, சுற்றிலும் துப்பாக்கி சத்தம். அருண் துப்பாக்கியோடு துறைமுகத்துக்குள் பாய்ந்தான். அவனோடு கூட்டணி காவலர்கள் பக்கத்துல இருந்தாங்க. ஒரே நேரத்தில் பத்து பேர் சுட்டது போல் சத்தம் கேட்டது. சில காவலர்கள் காயமடைந்தனர். ஆனால் அதற்கெல்லாம் அருண் அஞ்சல. அவன் பக்கத்தில் இருந்த ரவியிடம் சொன்னான், நீங்க உடனே காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அனுப்புங்க, நான் அந்த கும்பலை தடுக்க பார்க்குறேன். மீரா அந்த நேரத்தில் செய்தியாளர்களுடன் துறைமுகத்திற்குள் வந்தாள். நாட்டின் மக்கள் எல்லாம் பாருங்க, இது சாதாரண கொள்ளை அல்ல. கருப்பு அலைகள் நம்ம கடலையே ரத்தத்துல மூழ்கடிக்குது. அந்த குரல் தொலைக்காட்சி வழியாக அனைத்து வீடுகளுக்கும் நுழைந்தது. மக்கள் பயந்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் காவலர்களுக்கு துணிவுபடுத்தியது. நம்ம பின்னாடி மக்கள் இருக்காங்க, நம்ம பின் செல்லக்கூடாது என்று அவர்கள் சண்டையை தொடர்ந்து நடத்தினார்கள்.
காளியோட ஆணையால் கருப்பு அலைக்காரர்கள் முக்கிய கிடங்குகளை கைப்பற்றினர். அவர்கள் வெடிகுண்டுகளை வெடிக்க விட்டனர். இது சாதாரண சண்டையே இல்லை. யார் மேலோங்கி நிற்கிறார்களோ அவங்க தான் கடலை ஆழ்வான் என்று காளி சத்தமிட்டான். இந்த குழப்பத்திற்கு நடுவே காளியும் அருணும் நேருக்கு நேராக சந்தித்தார்கள். சில நொடிகள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்தார்கள். அருண் கோபமாக சொன்னான், இந்த நாட்டை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. கடலையும் துறைமுகத்தையும் உங்க கரங்களுக்கு கொடுக்க போவதில்லை. காளி சிரித்தான். அருண், நீயோ வீரன். ஆனால் வீரர்கள் இறந்தால்தான் கதைகள் எழுதப்படும். நீ சாகணும், அப்பதான் கருப்பு அலைகள் நிரந்தரமா நிற்கும். இருவரும் துப்பாக்கியை ஒரே நேரத்தில் உயர்த்தினர். படுகொலை மாதிரி சுட்ட சத்தம். அருணின் பக்கத்தில் இருந்த கட்டடங்களை சுட்டு எரித்து குண்டுகள் பாய்ந்தன. அவன் மண்ணில் விழுந்து எழுந்து மீண்டும் காளியை நோக்கி சுட்டான். காளி இடது பக்கம் பாய்ந்து தப்பினான். அவன் கண்களில் இன்னும் தீ கொழுந்து மாதிரி எரிந்தது. துறைமுகத்தின் கரையிலிருந்து கடலுக்கே ரத்தம் புரண்டது. அலைகள் சிகப்பு நிறத்தில் அடித்தன. சடலங்கள் மிதந்தன. காயமடைந்தவர்கள் அலறினார்கள். ஆனால் சண்டை இன்னும் முடியவில்லை. கருப்பு அலைகள் பக்கத்து கப்பலுக்கு வெடிகுண்டு வைத்தன. ஆனால் அந்த வெடிப்பு நடந்தால் முழு துறைமுகமும் சாம்பலாகிவிடும். அருண் அதை பார்த்ததும் ரவியிடம் கத்தினான், அந்த கப்பலை நிறுத்துங்க. அந்த குண்டு வெடித்தால் முழு நகரமே அழிந்துவிடும். காளி சிரித்துக்கொண்டே பின்னோக்கி நகர்ந்தான். அவனோட குரல் மட்டும் முழங்கியது. இது முதல் அலை மட்டும்தான். கருப்பு அலைகள் முடிவில்லாதது. அத்தியாயம் பத்து. கடலுக்கு நடுவே புயல் வரும் பொழுது எல்லா அலைகளும் சத்தம் போட்டு பாயும். ஆனா அந்த புயலுக்கு நடுவுல அமைதியா இருக்கும் ஒரு இடம் இருக்கு. அதுதான் புயலோட கண். அங்குதான் உண்மையான ஆபத்து மறைந்து கிடக்கும். கருப்பு அலைக்காரர்கள் சிரித்து கொண்டே அனைவரும் சுட்டு கொண்டிருந்தனர். காளி அந்த கலக்கத்தில் நின்று பக்கத்துல உள்ள எல்லாருக்கும் ஆணைகளை போட்டான். அந்த கிடங்குல வச்சிருக்க குண்டை ரெடி பண்ணுங்க. இந்த துறைமுகமே கருப்பு அலைகளுக்காக சிகப்பாக எரியணும். அவன் சொன்னதும் உடனே ஒரு பெரிய பெட்டியை தள்ளி கொண்டு சென்றனர். அந்த பெட்டியிலிருந்து கெடியாரம் மாதிரி இயந்திர சத்தம் கேட்டது. அதுதான் வெடிகுண்டு. அந்த நேரத்துல அருணோட மனது பயந்தது. அருண் ஒரே ஓட்டத்தில் காளியின் பக்கம் பாய்ந்தான். நீ வெடிகுண்டோடு ஆட்டம் ஆட முடியாது காளி என்று கத்தினான். அருண், நீ இவ்வளவு நாளா எங்கள் கும்பலை தடுத்த. ஆனால் கருப்பு அலை ஒரு அலை இல்லை, அது கடல். ஒரு அலை அடங்கினால் அடுத்த அலை வரும். அருணுக்கும் காளிக்கும் இடையே சண்டைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது காளி சொன்னான், அருண், எப்போதும் நீ கருப்பு அலைகளோட முகத்தை மட்டும்தான் பாக்குற. ஆனா இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சா நீ ஷாக் ஆயிடுவ. சொல்லு, யார் இருக்காங்க காளி? நீ நினைக்கிற மாதிரி இது சும்மா கடல் கொள்ளை மட்டும் இல்ல, நாட்டோட வர்த்தகத்தையே பிடிக்க நினைக்கும் ஒரு பெரியவன் இருக்கான். அவனோட பேரை சொன்னா நீ நம்ப மாட்ட. யார் அவன்? அரசியல் தலைவனா இல்ல பெரிய வியாபாரியா? அந்த நேரத்தில் பெட்டிகளிலிருந்து வரும் டைமர் சத்தம் இன்னும் வேகமாக ஒலிக்க ஆரம்பித்தது. இந்த துறைமுகத்தை கைப்பற்ற யார் நினைக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? இது யாரோட சதி? இருவரும் நேரடியாக சண்டையில் மோதினார்கள். அருண் காளியின் கழுத்தை அழுத்தி பிடித்து கொண்டே கேட்டான், இப்ப சொல்லு, உன் பின்னாடி யார் இருக்கா? அந்த பெயரை கேட்டோன்னு அருணோட கண்கள் அதிர்ச்சியில் பெரிதாக விரிந்தன.
ஆமா, அந்த உயர்ந்த இருக்கையில் இருக்கும் ஒருவன்தான் கருப்பு அலைக்கு பின்னால் இருக்கும் மூளை. அந்த வெளிப்பாடு அருணோட மனதை அதிரச் செய்தது. அவனுடைய கையில இன்னும் காளி மாட்டிக்கொண்டிருந்தான். அருண் மனதுக்குள் சொல்லிக் கொண்டான், இந்த புயலோட கண் நம்மளை விழுங்க காத்து கொண்டிருக்கிறது. ஆனா அதை நம்ம வெல்லணும். அத்தியாயம் பதினொன்று. குண்டோட சத்தம் இன்னும் ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த சத்தம் அருணோட இதயத்தில் ஒரு கூர்மையான கத்தி போல குத்தி கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் துறைமுகத்தின் பக்கத்தில் ஒரு பெரிய கார் வந்து நின்றது. அந்த காரில் இருந்து இறங்கினார் முத்துக்குமார். அவனோட முகத்தில் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை, மாறாக பெருமை கலந்த சிரிப்பு. அருண், நீ ரொம்ப நாளா எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்க. இப்ப அந்த விளையாட்டை முடிச்சிடணும். இந்த குண்டு வெடித்ததும் முழு நகரமும் எனக்கு கீழே வரும். புதிய துறைமுகம், புதிய வர்த்தகம் எல்லாம் என் கையில வரும். மக்களோ அரசோ யாரும் என்னை தடுக்க முடியாது. அவன் அந்த வார்த்தையை பெருமையாக சொன்னான். முத்துக்குமார் சாதாரண குற்றவாளி அல்ல. நீ நாட்டையே விற்க நினைத்த நம்பிக்கை துரோகி. உன்னை நான் காப்பாற்ற மாட்டேன். உன்னோட ஆட்டம் இதோட முடிஞ்சுது. இதற்கு இடையில் ஸ்பாம் குவாடுகள் வந்து வெடிகுண்டை செயலிழக்க வைத்தன. அந்த குண்டு நிறுத்தப்பட்டதும் முத்துக்குமாரோட முகம் மாறி போனன. அந்த நேரத்தில் மீரா அவனிடம் மயக்கி கொண்டு வந்து நிறுத்தினாள். முத்துக்குமார், உங்க சதி எல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. காளி உங்கள் பெயரை சொல்லிவிட்டான். இதோட உங்க வாழ்க்கையே அழிஞ்சிடும். காவலர்கள் ஓடி சென்று முத்துக்குமாரை கைது செய்தனர். காளி தரையில் உட்கார்ந்திருந்தான். அருணை பார்த்து அவன் சிரித்து கொண்டே சொன்னான், அருண், நீ ஜெயிச்சிட்ட. ஆனா நீ உன் நினைவுல வச்சுக்கோ, கருப்பு அலைகள் எப்போதும் முடியாது. இது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அருண் அமைதியாக சொன்னான். ஆமாம் காளி, கடற்கொள்ளைகள் உருவாகலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அதை தடுத்து நிறுத்தும் வீரர்களும் பிறப்பார்கள். உன்னோட கதையும் இதோட முடிஞ்சிடும். அந்த நாளிலிருந்து கருப்பு அலை என்ற பெயர் மக்கள் மனதில் மறைந்து கொண்டு போனது. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு கடலில் ஒரு கருப்பு கப்பல் மீண்டும் தென்பட்டது.